அஜித்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் கட்சியில இல்லை, எந்த விதமான கட்சியிலையும் ஈடுபட மாட்டேன், நேரடியாகவும் மறைமுகமான கட்சியில ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார். இதுக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஜித் சார் அவருக்கு கால் பண்ணி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. எந்த ஒரு பயமும் இல்லாம உங்களுடைய நேர்மையான உங்களுடைய அறிக்கையை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்த்து செய்தி அவருக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியே இருக்குது. திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் பாஜக இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளியிட்டாங்க தமிழிசை சவுந்தரராஜன். சோ அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் அவர்கள் அறிக்கையிட்டு இருந்தார். மக்களுக்கு வந்து நான் நேரடியாக கண்டிப்பா உதவி செய்வேன், அரசியலிலும் நேரடி மறைமுகமும் எனக்கு கிடையாது. ஸோ அரசியலில் எனக்கு ஈடுபட ஆர்வம் கிடையாது. என்னுடைய தொண்டர்கள், என்னுடைய ரசிகர்களை பார்த்தீங்கன்னா நான் எந்த விதமான கட்சி பணிக்கோ யூஸ் பண்ணிக்கிற மாட்டேன். அவங்க அம்மா அப்பாவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க உயர்த்துக்கிறதுக்காக பாடுபட்டாலே போதும், அதுவே எனக்கு செய்யற கடமை, வாழு வாழ விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தாரு. ஸோ அது வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்த செய்தியை அறிஞ்ச நம்ம விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் கூறியிருக்காரு. நம்ம அஜித் குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பயந்தவர் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம கலைஞர் அவர்களுக்கு ஒரு விழா எடுத்தாங்க. அந்த விழா எடுக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா மேடையில பேசின அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னா என்னை வந்து மிரட்டி உருட்டி கொண்டு வந்து தான் இங்க உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா தன்னையுமே அறியாம ரஜினி அவர்கள் எந்திரிச்சு நின்று கை தட்டினாரு. சோ அந்த டயத்துல அது ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான் முன்ன நின்று சந்திச்சாரு. ஏன்னா வந்து ஒரு கலைஞனுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே ஒரு கலைஞனா இருந்து அந்த டயத்துல வந்து பாத்துக்கிட்டாரு. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் தான் அந்த நேரத்துல வந்து நடிகர் சங்க தலைவரா இருந்தாரு. சோ அதனால பாத்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் வந்து விஜயகாந்த் அவர்கள் சந்திச்சாரு. இதனால அஜித் அவர்கள் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தாரு அந்த காலகட்டத்திலேயும். சோ அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல தைரியமான ஒரு பர்சன் தான் அஜித் அவர்கள். அது மட்டும் இல்லாம அவருக்கு இருக்க நேர்மை, அவருக்கு இருக்க தைரியம் எல்லாமே சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ எப்பயுமே விஜயகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா யாருக்குமே பயப்பட மாட்டாரு. சட்டசபையில பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவை எதிர்த்து பேசினவர் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜயகாந்த் யாருக்குமே பயப்பட மாட்டாரு. அதே மாதிரி மீடியாவுக்கும் பயப்பட மாட்டாரு. கட்சியை இருந்த அதிமுக பாத்தீங்கன்னா தவறான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா மீடியா வந்து அவங்களை எந்த ஒரு கண்ணோட்டத்திலையுமே அவங்கள தவறா சுட்டி காமிக்கல. சோ அப்ப வந்து மீடியாவை ரொம்பவே கோவப்பட்டு பயங்கரமா துப்பி காரி துப்புனாரு. சோ அந்த அளவுக்கு ஒரு கோபமானவர் தான் விஜயகாந்த். இப்போ அதே மாதிரி தான் அஜித்குமார் அவர்களும் பாத்தீங்கன்னா யாருக்குமே பயப்படாம தன்னுடைய கருத்துக்களை வந்து உடனே தைரியமா வெளியிட்டுறாரு. சோ அதனாலே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவருக்கு அஜித்குமார் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் விஜயகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய இரண்டாம் கட்ட சிகிச்சை முடிஞ்சிட்டு கண்டிப்பா பிப்ரவரியில வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. மக்கள் மத்தியில் ரொம்பவே ஆரவாரமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொண்டர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசியல் கட்சி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் விஜயகாந்த் அவர்கள் கூறிய கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு விஜயகாந்த் அஜித் ரெண்டு பேருடைய காம்பினேஷன் நல்ல எண்ணங்களை பற்றிய கருத்துக்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you.